ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு நாள் பேங்க்குக்கு போயிருந்தேன், கொஞ்சம் வேலை விஷயமா. அப்போது அந்த பேங்க்கில் 3 college பொண்ணுங்க ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தி, ஏண்டி இந்த ஃபார்மில் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்குன்னு கேட்டிருக்காங்களே, எந்த மார்க் எழுதுறது? எஸ்எல்சி மார்க்கா இல்லை +2 மார்க்கியா? ஏய், எஸ்எல்சி மார்க்கை தாண்டி இருக்கும், ஏன்னா அதானே நம்ம டேட் ஆஃப் பர்த்துக்கு கூட தரோம், அதனால் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்குன்ற இடத்துல எஸ்எல்சி மார்க் எழுது. ஏய், அவ சொல்கிறது தப்புடி, ஐடென்டிஃபிகேஷன் மார்க்குனா எங்கேயாவது அடி வாங்கின மார்க்குடி, அதாவது நம்ம அரியர்ஸ் மார்க்காக இருக்கும், அதை எழுது. இதுக்கு மேலே என்னால் தாங்கலை. கண்ணுங்களா, ஐடென்டிஃபிகேஷன் மார்க்குனா இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருந்த எஸ்எல்சி மார்க்கு, அரியர்ஸ் மார்க்கு இதெல்லாம் கிடையாது. அப்போது வேறு எது ஆண்டி? அதாவது உங்கள் முகத்தில் ஏதாவது தழும்போ மச்சமோ இருந்தால் அதுதான் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்கு. இந்த பாருங்கள், என் நெத்தியில் கூட ஒரு தழும்பு இருக்குதுல்ல, அதே போல் அது நான் 1வது படிக்கும்போது ஏற்பட்ட மார்க்குமா. ஆண்டி, நீங்கள் படித்த காலத்தில் மார்க்கை பேப்பரில் போட மாட்டாங்களா, மூஞ்சில் தான் போடுவாங்களா ஆண்டி? ஐயோ கடவுளே, பேங்க்குக்கு போனோமா வந்தோமான்னு நம்ம வேலையை பார்த்துட்டு வந்திருக்கணும். அக்கம் பக்கம் காது கொடுத்து வாங்கி கட்டிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நம்மளையே கிண்டல் பண்ணிட்டு சிரிக்குதுங்க. ஒரு அப்பாவும் பையனும். டேய், அப்பான்ற மரியாதை கூட இல்லாமல் என் முன்னாடியே தண்ணி அடிக்கிறியா? அப்பா, நான் உனக்கு பின்னாடி தான் நின்று குடிச்சிட்டு இருந்தேன், நீ தான் படார்னு திரும்பிட்ட. என்னங்க அங்கே பாருங்களேன், ஆடி தள்ளுபடியில் அந்த கடையில் 5 சேலை எடுத்தா ஒரு சட்டை இலவசமாங்க. நல்ல ஆஃபர் இல்லை, வாங்க வாங்க, எப்போ பார்த்தாலும் ஒரே சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, போய் உங்களுக்கு 2 சட்டை எடுக்கலாம். ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக ஒரு போலீஸ் அதிகாரி வராரு. அந்த வீட்டில் ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வெரிஃபிகேஷனுக்கு வந்திருக்காரு. அவங்க சோஃபாவில் உட்காந்தாங்க. அவங்க எதிரில் தட்டு நிறைய முந்திரி பருப்பு இருந்துச்சு. மேடம், தனியாக இருக்கீங்க? அதான் அமெரிக்காவில் என் பையன் இருக்கான்ல, இப்போ நான் அமெரிக்கா போக போகிறேன், அதுக்கு தான் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். போயிட்டு எப்போ வருவீங்கம்மா? நான் கொஞ்ச நாளைக்கு தான் போயிட்டு இருந்துட்டு திருப்பியும் வந்துடுவேன். மேடம், நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து சாப்பிட்லாமா? தாராளமாக எடுத்துக்கோங்க சார், உங்களுக்கு இல்லாதா, என் பையன் அமெரிக்காவிலேருந்து அனுப்பியது, சாப்பிடுங்க சார். உங்களுக்கு முந்திரி பிடிக்காதா மேடம்? ரொம்ப பிடிக்கும், ஆனால் பல்லு இல்லாதனால எங்கே கடிக்க முடியுது, அதனால் அந்த முந்திரியை சுற்றி இருந்த சாக்லேட்டை மட்டும் சப்பி சாப்பிட்டுட்டு முந்திரி அப்படியே வச்சுட்டேன், நீங்கள் எடுத்துங்க சார்.
சாணியை மிதிச்சா காலை கழுவிட்டு போயிட்டே இருக்கணும். எருமைக்கிட்ட போய் இங்கெல்லாம் சாணி போடாதேன்னு அட்வைஸ்லாம் பண்ணக்கூடாது. இதே மாதிரி தான் சில மனுஷங்களும். அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.